நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை போதாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடை சேருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நம்ம பல்லு சேர்ந்துருச்சுன்னே வச்சுக்கலாங்க. பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. இப்போ மூன்றாவது கன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளே மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடியும் வந்து இப்போ ஃபுல்லாக எடுத்துருச்சுங்க. இன்னும் 10 நாள் ஆகணும், இன்னும் நல்லா மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தோட இந்த ஈத்தில் நல்லா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழியும் வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. சுழியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சுழிக்கும் அசோ சுழிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்குதுங்க. அதாவது அசோ சுழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேராதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாகவே இருக்குதுங்க. நல்ல மூலசத்தில் ஒரு கிளிக்கொம்பு டைப்பில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது ஈத்தில் ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5 11 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குறிப்பாக இந்த மாடு வியாபாரிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வரலங்க. விவசாயிகிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. முக்கியமாக இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மாட்டை வந்து நேர்லேயே வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதனால் யாருக்கு மாடு வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை ஒரு டைமாச்சும் வந்து நேரில் பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு மூன்றாவது ஈத்தில் நல்ல ஒரு ஜெர்சி கிராஸில் வீட்டு வளர்ப்புக்கு வேணும், எல்லா கிழமையும் தாங்குற மாதிரி வேணும், ஒரு ஆவரேஜாக ஒரு 10-11 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த சினை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் டி புதூர் என்ற கிராமத்தில் தான் இந்த சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடுன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.